Hello friends, good morning. Previous வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எப்படி ஹோம் ஆட்டோமேஷனுக்கு வந்து ப்ளூடூத் மாடியூல் யூஸ் பண்ணி கோடிங் ரைட் பண்ணுறது, அதே மாதிரி ஜிஎஸ்எம் மாடியூல் யூஸ் பண்ணி கோடிங் எப்படி ரைட் பண்ணுறது அதை பற்றி பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா IoT மாடியூல் யூஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து கோடிங் ரைட் பண்ணுறது அதை பற்றி தான் பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த யூடியூப் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம யூடியூப் சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு இமீடியட் நோட்டிஃபிகேஷன் வந்து அப்டேட் ஆகும். ஓகே, இப்போ அந்த கோடிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிமுலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து என்ன பண்ணுங்க ஐஓடி டிஎக்ஸ்னு போட்டுருக்கேன். ப்ரீவியஸில் என்ன பண்ணிருப்பேன் ஜிஎஸ்எம் டிஎக்ஸ்னு கொடுத்துருக்கேன். இப்போ நமக்கு மாடியூல்ஸ் மட்டும் தான் சேஞ்ச் ஆகுது தவிர மற்றபடி கோடிங் அதோட ஹார்ட்வேர்ஸ் எதுவுமே சேஞ்சஸ் ஆகலை. ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன் இதோட அவுட்புட் வந்து ஒரு டைம் ஷோ பண்ணுறேன். இப்போ பிஆர்ஜி டாட் எக்ஸ்னு லோட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் என்ன பண்ணுறேன் twenty five home automation using I O T இந்த பிஆர்ஜி டாட் எக்ஸ் வந்து கிளிக் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணுறோம் ஓகே அதெல்லாம் எகெயின் வந்து ப்ளே பண்ணுறோம். ஓகே, இப்போ வந்து ப்ளே பண்ணிவிட்டு இப்போ என்னோட சிமுலேஷன் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எகெயின் வந்து பார்த்தீங்கன்னா P I C sixteen F eight double seven A interface, okay light off fan ஆஃப்னு இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே ஜிஎஸ்எம்க்கு நான் என்ன டேட்டா சென்ட் பண்ணணும் அதே டேட்டா தான் சென்ட் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து IoT மாடியூல் வந்து இன்டர்நெட் கனெக்ட் ஆகும்போது சம் கார்பேஜ் வேல்யூஸ் வரும். எப்படின்னா டபுள் கோட்ஸ், ஏன்னா ஒன், ஏன்னா லெஸ் தென் சிம்பிள், இது மாதிரி என்ன அதிகமான வேல்யூஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா, அப்போ அது வந்து ஒரு லெட்டர் வரும். அப்போ எப்படின்னா லெஸ் தெனுக்கு அப்புறம் டபுள் கோட் ஸ்டார் வரலாம், எப்படி வேணா வரலாம். அப்போ அதுக்காக தான் என்ன பண்ணுங்க லெஸ் தென் ஒன்றுன்னு வந்துச்சுன்னா அங்கே என்ன லைட்டை வந்து ஆன் பண்ணு, லெஸ் தென் டூன்னு வந்துச்சு அப்படின்னா ஃபேன் லைட்டை வந்து ஆஃப் பண்ணு, அடுத்து லெஸ் தென் த்ரீன்னு வந்துச்சுன்னா ஃபேனை ஆன் பண்ணு, லெஸ் தென் ஃபோர்னு வந்துச்சுன்னா ஃபேனை வந்து ஆஃப் பண்ணு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஓகே, அதுக்காக தான் அந்த லெஸ் தென் சிம்பிள் யூஸ் பண்ணுறேன். மேக்ஸிமம் கார்பேஜ் வேல்யூ அவ்வளோ இது வராது. இருந்தாலும் ஒன் ஆர் டூ டைம்ஸ் என்ன ஆகும் அந்த கார்பேஜ் வேல்யூ வரப்போ ஹார்ட்வேர் இனிஷியலாக வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுறப்போ இந்த இஷ்யூ வரும். அப்போ அதுக்காக தான் இந்த லெஸ் தென் சிம்பிள் யூஸ் பண்ணுறோம். ஓகே, வேலை எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வந்து லெஸ் தென் தான் யூஸ் பண்ணணுமா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் அட்டு சிம்பிள் யூஸ் பண்ணலாம், எது வேணுமா யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து லெஸ் தெனுக்கு அப்புறம் இந்த four one two three four வந்துருக்கான்னு நான் செக் பண்ணியிருக்கேன். ஓகே, உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ என்ன பண்ணேன் இதுக்கான கோடிங் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த கோடிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா twenty five home automation using I O T P R G dot C அதில் இருக்க ஃபைல்ஸ் நம்ம ஓப்பன் பண்ணிருக்கோம். கோடிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சேஞ்சஸ் இருக்காது, சேம் அதே ப்ரொசீஜர் தான். நம்ம எப்படி ஜிஎஸ்எம் மாடியூலுக்கு பார்த்தோமோ அதே சேம் கோடிங் தான் இருக்குது. அப்போது hash include P I C dot H, okay பிக்கான library வந்து இம்போர்ட் பண்ணியிருக்கேன். கிறிஸ்டல் ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் மேட்ஸ் வந்து நான் ரைட் பண்ணியிருக்கேன். அடுத்து அன்சைன்டு கேர் டேட்டா, அப்போ என்ன பண்ணுங்க என்னுடைய கேர் டேட்டா அப்படின்னு என்ன பண்ணுங்க டம்மி வேரியபிள் கிரியேட் பண்ணேன். அடுத்து unsigned int G S M count A equal to zero, B equal to zero, C equal to zero என்ன பண்ணுங்க டம்மி வேரியபிள்ஸ்லாம் கிரியேட் பண்ணேன். அடுத்து check B equal to zero, இது வந்து லாஸ்ட்டாக நமக்கு முடிஞ்சது. அடுத்து hash define R S R D one எல்சிடிக்கான function light fan அப்படின்னு நம்ம ரெண்டு வேரியபிள் ரெண்டு பின்ஸ் வந்து அசைன் பண்ணியிருக்கேன். அடுத்து ஃபோர் பிட் எல்சிடிக்கான கமாண்ட் ஃபங்க்ஷன் சென்ட் பண்ணுறதுக்கான ஃபங்க்ஷன் ரைட் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்சிடி டேட்டாக்கான ஃபங்க்ஷன்ஸ் வந்து ரைட் பண்ணியிருக்கேன். ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்சிடி இனிஷியலைஸ் ஃபங்க்ஷன் நான் வந்து ஃபோர் பிட் எல்சிடி இனிஷியலைஸ் பண்ணுறதுக்காக four bit L C D initialize function வந்து ரைட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா L C D display function, L C D display function வந்து நான் எதுக்காக ரைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா என்னுடைய டேட்டாஸ் வந்து கரெக்டாக ஷேர் ஆகணும். எல்சிடி டேட்டா வந்து எதுக்காக டேட்டா வந்து ஸ்ட்ரிங்காக தருவேன், அந்த ஸ்ட்ரிங்கை வந்து எடுத்து நம்ம என்ன பண்ணணும் பிரிண்ட் பண்ணணும் அப்படிங்கிற L C D display data string function வந்து நான் ரைட் பண்ணியிருக்கேன்.
ஓகே, இன்டரப்ட் ஃபங்க்ஷன் வந்து சேம் நம்ம வந்து ஜிஎஸ்எம்க்கு எப்படி படுத்தோமோ அதே தான். நான் ஜிஎஸ்எம்க்கான கோடிங் வந்து நான் கீழே பின் பண்ணி வைக்கிறேன். அந்த கோடிங்கை பாருங்க, அந்த கோடிங்கை வாட்ச் பண்ணுங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அப்போ ஆர்சிஐஎஃப் ஈக்குவல் ஈக்குவல் ஒன்றா இருந்துச்சுன்னா என்ன பண்ணும், உள்ளே வந்துடும் ரிசீவ் இன்டரப்ட் பிளாக் வந்து ஒன்றாயிரும். அப்போ அந்த பிளாக் ஒன்றா இருந்துச்சுன்னா என்ன பண்ணும், எகைன் ஜீரோ பண்ணிடு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஓகே, ஜீரோ ஆனதுக்கப்புறம் டேட்டா ஆர்சிஆர்இஜியில் வந்து ஏதாவது டேட்டா இருந்துச்சுன்னா என்ன பண்ண, டேட்டாங்கிற வேரியபிளுக்கு மூவ் பண்ணிட்டு அந்த டேட்டா வந்து என்ன பண்ணுங்க, ஃபஸ்ட்டு சிம்பிள் வந்து லெஸ் தென் சிம்பிள் வருதான்னு செக் பண்ணுங்க. அப்படி லெஸ் தென் வந்துச்சுன்னா செக் ஏங்கிற வேரியபிள் ஜீரோ பண்ணிட்டு செக் பிங்கிற வேரியபிளை ஒன் பண்ணிட்டேன். ஓகே, அடுத்து check B equal to equal to ஒன்னாக இருந்துச்சு அப்படின்னா ஜிஎஸ்எம் கவுண்ட் வந்து லெஸ் தென் தேர்ட்டியாக இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ண, டேட்டாங்கிற வேரியபிள் வந்து ஒன் பண்ணு. அடுத்து ஏ ஈக்குவல் டு ஒன்று, பி ஈக்குவல் டு ஒன்று, இது மாதிரி என்ன பண்ணுவேன், அந்த வேரியபிள்ஸ் என்ன டேட்டா வரும் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஃபோர் வரைக்கும் நான் அசைன் பண்ணிருக்கேன். இப்போ டி ஈக்குவல் டு ஒன்று நான் இன்க்ரிமெண்ட் பண்ணிருக்கேன். ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சீரியல் இனிஷியலைஸ் ஃபங்க்ஷன். இது நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுறது தான் சீரியல் இனிஷியலைஸ் ஃபங்க்ஷன். ஓகே, இப்போ இது என்ன பண்ணுங்க, சீரியல் கம்யூனிகேஷன் வந்து நான் எனேபிள் பண்ணியிருக்கேன். ஓகே, இன்டரப்ட் மோடு எல்லாமே சேம், நம்ம எப்படி ஜிஎஸ்எம் யூஸ் பண்ணோமோ அதே தான். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிஸ்போர்ட் எல்லாமே சேமாக தான் இருக்குது, இதில் எந்த இஷ்யூவும் கிடையாது. அடுத்து L C D net delay two milli seconds, G S M interface P I C sixteen F eight double seven A, அதை வந்து என்ன பண்ணுறேன் ஐஓடின்னு நான் மாற்றிக்கிறேன். I O T interface P I C sixteen F eight double seven A இப்படி நான் மாடிஃபை பண்ணியிருக்கேன். ஓகே, வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட் ஆஃப், ஃபேன் ஆஃப், இது எல்லாமே காமன் நம்ம ரைட் பண்ணாதான். அதே மாதிரி ஏ ஈக்குவல் டு ஒன் ஆச்சுன்னா லைட்டை வந்து ஒன் பண்ணு, ஏ ஈக்குவல் டு ஜீரோ ஆச்சுன்னா ஜீரோ எக்ஸ் எயிட் ஜீரோ அப்படின்னு கொடுத்துட்டேன். ஓகே, வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. B equal to equal to ஒன்று, light equal to zero. Okay, light off. C ஒன்றா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஃபேனை வந்து ஒன் பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். ஓகே, அடுத்து வந்து ஃபேன் வந்து ஆன் பண்ணிடு. டி ஈக்குவல் டு ஒன்னாக இருந்துச்சு அப்படின்னா ஃபேன் வந்து ஜீரோ பண்ணிடு, ஃபேன் ஆஃப்னு டிஸ்பிளே பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகே, வேறு எந்த ஒரு சேஞ்சஸுமே நான் பண்ண கிடையாது. சேம் நம்ம எப்படி ஜிஎஸ்எம் ப்ளூடூத் மாடல்லாம் கோடிங் பார்த்தோமோ அதே சேம் கோடிங் தான், அதெல்லாம் எந்த ரீசனும் கிடையாது. என்ன பண்ணுற கோடிங் எகைன் நான் ஒரு கம்பைல் பண்ணுறேன். கம்பைல் பண்ணிவிட்டு எகைன் நம்ம என்ன பண்ணலாம், சிமுலேஷனை போய் செக் பண்ணி பார்ப்போம். கோடிங் வந்து கம்பைல் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கான சிமுலேஷன் வந்து ஓப்பன் பண்ணுறேன். சிமுலேஷன் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபைல் ஐசியை டபுள் கிளிக் பண்ணிவிட்டு இதெல்லாம் டைமிங் செக் பண்ணி பார்க்குறேன். P R G dot X okay twenty twenty டூன்னு இருக்குது. இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீன்னு இருக்குது. இதனால் எந்த ஒரு விஷயம் கிடையாது. நமக்கு வந்து ஒன் மினிட்ஸ் முன்னாடி தான் நம்ம வந்து கம்பைல் பண்ணியிருக்கோம். இப்போ பிஆர்ஜி டாட் எக்ஸ் இந்த ஃபைலை வந்து லோட் பண்ணிவிட்டு ஓகே தான், ஓகே கொடுத்துட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறேன், சிமுலேஷன் எகைன் நான் அப்ளை பண்ணுறேன். சிமுலேஷன் அப்ளை பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா I O T interface P I C sixteen F eight double seven A அப்படின்னு நமக்கு என்ன அது டேட்டாஸ் வந்து ஸ்க்ரோல் ஆகும். ஓகே, இப்போ அதுவே நான் வந்து என்ன பண்ணுறேன், லெஸ் தென் த்ரீன்னு ப்ரெஸ் பண்ணால் ஃபேன் ஆன் ஆகும் ஃபஸ்ட்டு. அடுத்து லெஸ் தென் ஒன்று, ஓகே, அடுத்து லெஸ் தென் டூ, அடுத்து லெஸ் தென் ஃபோர். அப்போ என்ன ஆகும், நமக்கு வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். நான் லெஸ் தென் டூக்கு பதிலாக என்ன பண்ணேன், அட்டு சிம்பிள் கொடுத்துட்டேன். ஏன்னா ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணி நான் கொடுத்ததுனால அது அட்டா மாறிடுச்சு. இப்போ லெஸ் தென் டூ, அடுத்து லெஸ் தென் ஒன், Okay, less than two, அடுத்து less than three, less than four, less than three. இப்போ நமக்கு அந்த கோடிங் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது, இதில் எந்த இஷ்யூமே இல்லை. இந்த கோடிங் யாருக்கா டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்மளை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டை பார்த்து நான் ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.